ஒரு ஊரில் ஒரு ராஜா வாழ்ந்து வந்தார். அவருக்கு ஆரா, சாரா என்ற இரு பெண்கள் இருந்தனர். ஆரா என்பவள் அமைதியானவள், நன்கு படிப்பில் நாட்டம் கொண்டவள், பெண்மை குணம் பொருந்தியவள். ஆனால் சாராவோ வீரமானவள். வீரதீர செயல்களாகிய வாள், கம்பு சுத்துதல், மல்யுத்தத்தில் விளையாட்டு ஆகியவற்றில் நாட்டம் கொண்டு படிப்பில் ஆர்வமே இல்லாமல் இருப்பாள். இதனை கவனித்து கொண்டிருந்த ராஜா, ஆரா எப்படி நன்றாக படிக்கிறாள், அடக்கமாக இருக்கிறாள், ஒரு ராஜவம்சத்தில் பிறந்தவள் இவள்தான், என் கௌரவத்தை காப்பாற்றுகிறாள், ஆனால் நீயோ சீர்குலைக்கிறாய் என்றெல்லாம் கூறிவிட்டு சென்றார். ஆனால் சாராவோ அதனையெல்லாம் பொருட்படுத்தாமல் தன் வேலையை மட்டும் செய்து கொண்டு இருப்பாள். ஒரு நாள் அண்டை நாடுடன் போர் புரிய ஒற்றன் மூலம் தூது வந்தது. இதனை அறிந்த ராஜா மிகுந்த கவலையுடன் இருந்தார். தனக்கு ஆண் வாரிசு இல்லாத காரணத்தாலும் தனக்கு வயதாகிவிட்டது என்ற எண்ணம் அவருடைய மனதை மேலும் வேதனையடைய செய்தது. இதனால் அவருடைய உடல்நிலை மோசமாகியது. ராஜாவின் மனைவி, மந்திரிகள், மகளாகிய ஆராவும் அனைவரும் அவர்களிடம் உள்ள சக்தி மிகுந்த யானைப்படை, குதிரைப்படை, காலாட்படை பற்றி கூறியும் அவர் சமாதானம் அடையவில்லை. எதிர்நாட்டவர் வலிமை மிக்கவர், போரில் தோற்றால் தன் மகள்களில் ஒருவரை திருமணம் செய்வதாகவும் ஒற்றன் கொண்டு வந்த அழைப்பில் எழுதப்பட்டிருந்ததாகவும் கூறினார். போர் துவங்க ஆயத்தமாகிவிட்டது. முப்படைகளும் ஒன்றன் பின் ஒன்றாக துவங்க ஆரம்பித்தது. ஆனால் தோல்வியை தழுவும்படியாகிய சூழ்நிலை உருவானது. அந்நேரத்தில் குதிரை மீதிருந்து ஒரு அம்பு ஒருவன் மார்பின் மீது எய்தப்பட்டது. அந்த அம்பு அவன் மீது பட்டதும் அவன் மடிந்தான். அனைவரும் யாரென்று வியப்புடன் கண்டனர். அனைவரின் கவனமும் அங்கே திரும்பியது. அப்போது ராஜாவின் மகளாகிய சாரா குதிரை மீது அமர்ந்தபடி வந்து கொண்டிருந்தாள். இதனை கண்ட ராஜாவின் குடும்பத்தினர் வியப்புடனும் பயத்துடனும் மனதில் சிறிது மகிழ்ச்சியுடனும் அதனை கண்டனர். போர் மறுபடியும் ஆயத்தமாகியது. சாரா தான் கற்றுக்கொண்ட அத்தனை சாகசங்களையும் போரில் வெளிப்படுத்தினார். அனைவரையும் வீழ்த்தினார். அண்டை நாட்டு ராஜாவையும் வீழ்த்தி மடிய செய்தார். போரிலும் வெற்றி பெற்று தன் நாட்டை காப்பாற்றினார். இதனை கண்டு ராஜா மிகுந்த உற்சாகத்துடன் ஆனந்த கண்ணீர் வடித்து தன் மகளாகிய சாராவை கட்டி அணைத்து கொண்டு, என் மகளே, உன்னை தவறாக எண்ணிவிட்டேன் அம்மா, உன்னை அவதூறாக அல்லவா பேசிவிட்டேன். ஆனால் நீயோ இந்நாட்டையும் என் மானத்தையும் காப்பாற்றி விட்டாய். என்னை மன்னித்து விடு கண்ணே என்றெல்லாம் கூறி மன்னிப்பு கேட்டார். இதனை கேட்ட சாரா, தந்தையே, இது என் தந்தைக்கு ஆற்றும் கடமை.
என் நாட்டையும் என் தந்தையையும் காப்பாற்றுவது என் கடமை அல்லவா? நீங்கள் மன்னித்து விடு என்பதெல்லாம் என்னிடம் கூறக்கூடாது அல்லவா என்று கூறி தந்தையின் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினார். இவ்வளவு நாள் உங்கள் பேச்சை கேட்காமல் நடந்து கொண்டதற்கு இதுதான் காரணம். நீங்கள் நமக்கென்று ஆண் வாரிசு இல்லை என்று என் தாயினிடம் கூறி வருத்தப்படுவதை நான் கேட்டுதான் உணர்ச்சி வேகத்தில் நம்மாலும் முடியும் என்பதை நிரூபித்து உங்கள் மனவேதனையை போக்குவதற்காகத்தான் இதனை நான் கற்றுக்கொண்டேன். நம் நாட்டையும் காப்பாற்றினேன் தந்தையே. உடனே ராஜா, என் செல்ல மகளே என்று கூறிவிட்டு உடனே ராஜா பட்டாபிஷேகம் ஏற்பாடு செய்தார். அனைவர் முன்னிலையிலும் பட்டாபிஷேகம் நடந்தது. மணி மகுடத்தை சாராவின் சிரசில் வைத்து கௌரவித்தார். தனது நாட்டிற்கு என் மகளாகிய சாராவை இளவரசியாக நியமிக்கிறேன் என்று கூறினார். இவள்தான் எங்கள் வாரிசு என்றார். அனைவரும் மகிழ்ச்சி அடைந்தனர். பெண் என்பவள் அடக்கமாகத்தான் இருக்க வேண்டும் என்று முட்டாள்தனமாக நினைத்து பிள்ளைகளின் திறமையை வெளிப்படுத்துவதற்கு நானே தடையாக இருந்துவிட்டேன். இன்று உணர்ந்தேன். இனி என் நாட்டில் உள்ள பெண் குழந்தைகளும் எல்லா கலைகளையும் பயில்வதற்கு நானே ஏற்பாடு செய்கிறேன். அவர்களும் வீர பெண்மணிகளாக திகழட்டும் என்று கூறி ஆணையிட்டார். இதிலிருந்து இக்கதையின் நீதி என்னவென்றால், பெண்களும் வீரத்தின் அடையாளம். அவர்களாலும் எதையும் சாதிக்க முடியும். அவர்களை அடக்கி வைக்கக்கூடாது. அவர்களும் எல்லா துறைகளிலும் சிறந்தவராக திகழ வேண்டும் என்பதே இதன் கருத்து. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பாய்.